trichysiva இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் சொல்கிறார், வாழ்க்கையில் எந்த மனிதனுக்கு எந்த சூழலில் தளர்வு ஏற்படுகின்ற போதும், உங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமா இருக்கா, மன சோர்ந்து போறீங்களா, அண்ணல் நபிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்த்தால் தன்னம்பிக்கை தானாக வரும். ஒரு சகோதரர் சொன்னார், தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய எண்ணம் உள்ளவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை கொடுத்து பாருங்கள், அவர்கள் தற்கொலை எண்ணத்தை கைவிட்டு விடுவார்கள். தற்கொலை எண்ணம் உள்ளவர்களுக்கு ஆக சிறந்த ஒரு அருமருந்தாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை புத்தகம் இருக்கிறார். அவர் எழுதுகிறார், வாழ்க்கையில் எந்த மனிதனுக்கு எந்த சூழலில் தளர்வு ஏற்படுகின்ற போதும் அண்ணல் நபிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்த்தால் தன்னம்பிக்கை தானாக வளரும். தனி ஒரு மனிதராக கிளம்பி தன்னுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்வதற்கு தன்னுடைய துணைவியாரை தவிர வேறு யாரும் இல்லை என்ற நிலையில் ஒரு மாபெரும் தத்துவத்தை இந்த உலகத்திற்கு தந்த அண்ணலாரின் வெற்றி இன்றைக்கு சற்றேறக்குறைய 80 நாடுகளுக்கு மேல் பின்பற்றுகிறார் என்று சொன்னால் அதனுடைய ஆழம் அழுத்தம் புரிகிறது. நல்ல கருத்துக்களை கல்வி அறிவு பெற்றவர்களிடம் கூட சொல்ல சிரமமாக இருக்கிறது. இன்னைக்கு ஒரு கல்வி அறிவுள்ள சமுதாயமா 21ஆம் நூற்றாண்டுல வளர்ந்துட்டான். ஏஐ உலகத்துல வந்தான், இவனை திருத்துறதுக்கே இந்த பாடா இருக்க. ஆனால் கல்வி அறிவு இல்லாத வெளிச்சம் படாத காட்டு மிராண்டிகளை போல வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட அந்த மனிதர்களிடம் இந்த சாதனையை நம் பெருமானார் நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்று சொன்னால் அவர் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார். நல்ல கருத்துக்களை கல்வி அறிவு பெற்றோரிடம் கூட சொல்வதற்கு மிகச் சிரமமாக இருக்கின்ற போது கல்வி அறிவு இல்லாத மடமைத்தனம் மண்டியிருந்த காலத்தில் விக்கிரக வழிபாட்டில் மூழ்கி கிடந்த மக்களிடம் இறைவனுக்கு உருவம் கற்பிக்காதீர்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு எந்த அளவு துணிவு இருக்க வேண்டும். ஒரு துணிவு மிக்க ஒரு மகத்தான மாபெரும் தலைவர் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று எழுதுகிறார்.